ஒவ்வொருவரும் போய் அந்தந்த பாகத்துல நீங்க ஓட்டு கேட்டு ஓட்டு பெற்றா போதும். தலைவர் காலத்துலயும் அதான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க பொதுக்குழுல கூட கிளை செயலாளர் கூட பேச விடுவாங்க தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போன்று நீங்க கிளை கழக செயலாளர் அந்த பூத் கமிட்டிலாம் போட்டுருக்காங்க. நம்மளாம் இறங்கி வேலை செய்தோம்னா நிச்சயமா வெற்றி, நம்ம தான் வெற்றி அடைவோம். அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம். நம்மளாம் நினைச்சுக்கிறோம். அருமையான ஒரு கருத்து சொன்னாரு, கூட்டணி இல்லைன்னு நினைக்காதீங்க, நாம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அருமையான கருத்து. அதான் நம்ம பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களும் சொன்னாங்க. அருமையா சொன்னாங்க, மக்களோடு கூட்டணி வச்சிருக்கிறோம், ஆனா மக்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அருமையா சொன்னாங்க. அதனால இன்றைக்கு பல்வேறு தொகுதிகளில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்குது, வெற்றி பெறுகின்ற விதத்திலே முன்னணியில் இருக்குது. அதெல்லாம் என்ன காரணம்னு சொன்னா, நம்ம எல்லாம் தொண்டர்கள்லாம் நல்லா கீழே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற பூத் கமிட்டில நல்லா வேலை பார்க்குறாங்க. அது போன்று உங்களுக்கெல்லாம் சொல்லி நாங்களாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லாம் எவ்வளோ தேர்தலெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற பற்றி அழகாக எடுத்து சொல்லலாம். அவங்க வந்து இன்னைக்கு பாருங்க, கொள்ளை அடிக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கஞ்சா வஸ்து பொருள்லாம் விற்கிறான், அதுலேயும் பணம் வருது அவங்க ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி. இதெல்லாம் நீங்க மக்களிடத்துல சொல்ல வேண்டும். நிறைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் நிறுத்திட்டு இருக்காங்க. தெரியும் உங்களுக்கு, தாலி தங்க திட்டம் எவ்வளோ இருக்குது, எடுத்து சொல்லணுமா, நிறைய இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு போர்க்களம், திமுகவுக்கும் நம்மளுக்கும் ஒரு போர்க்களம், சரிங்களா? ஆனா நிச்சயமா சொல்றேன், நம்முடைய வேலை கரெக்டா இருந்தா அவங்க நம்ம கிட்ட சொன்ன மாதிரி, நம்ம சகோதரி சொன்ன மாதிரி நம்ம ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல இருப்பாங்க. வாங்க ஜெயிக்கணும். ஆனா என்னை வந்து நான் எங்கேயும் இல்லை, இந்த பக்கத்துல இருக்கிறேன். எந்த நேரத்தை கூப்பிட்டாலும் நாங்க ஓடியார ஓடியார போறோம். நாங்க எந்த எந்த விதமான ஒரு இது இல்லாம, குறை இல்லாமல் வெற்றி பெற்று நீங்கள் என்ன ஆணை எப்ப எந்த படத்தை செயல்பட சொல்லுகின்றீர்களோ நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், மற்ற கட்சி நிர்வாகிகள் அது போன்று செயல்படுவோம் என்பது ஒரு உறுதியை தந்து அந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.